யாழ்ப்பாணத்தில் உண்பதற்காக வாங்கிய சிற்றுண்டியில் துருப்பிடித்த கம்பியொன்று காணப்பட்டமை அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. யாழ் மருதனார்மடம் பகுதியிலுள்ள வெதுப்பகம் ஒன்றினால் வழங்கப்படும் சிற்றுண்டியிலேயே இவ்வாறு துருப்பிடித்த கம்பி காணப்பட்டுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில், யாழ் மருதனார்மடம் பகுதியிலுள்ள குறித்த வெதுப்பகத்தில் பானுடன் குறித்த சிற்றுண்டியும் விநியோகிக்கப்பட்டுள்ளது. இதன்போது யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஊடகவியலாளர் ஒருவர் 80 ரூபாய்ப்படி 10 சிற்றுண்டிகளை ரூபாய் 800 கொடுத்து வாங்கி வீட்டிற்கு கொண்டு சென்றுள்ளார். அங்கு அவற்றை பிரித்து எடுத்து உண்டபோது வாயில் ஏதோ வலிமையாக கடிபடுவதை உணர்ந்து அதனை பரிசோதித்துள்ளார். இதன்போது அதனுள்ளிருந்து துருப்பிடித்த இரும்பு கம்பி ஒன்று நீட்டியவாறு இருந்துள்ளது. இதனை பார்த்து அதிர்ச்சி அடைந்த குறித்த ஊடகவியலாளர் அதனை படம் பிடித்து தனது முகநூலில் பகிர்ந்துள்ளார். குறித்த வெதுப்பகத்தின் பெயரையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நேற்று முன்தினம் மருதனார்மடத்திற்கு அயலூரான சுன்னாகத்திலும் வெதுப்பகம் ஒன்றினால் விநியோகிக்கப்பட்ட பானில் பிசுங்கான் துண்டொன்று காணப்பட்டு அதிர்ச்சியினை ஏற்படுத்திய சம்பவம் நடந்துள்ளது. அது மட்டுமன்றி கடந்த சில தினங்களுக்கு முன்னர் வடமராட்சி பகுதியில் உள்ள கடை ஒன்றில் வழங்கப்பட்ட கொத்து ரொட்டியில் முழுமையாக சுத்தப்படுத்தாத இறைச்சி துண்டொன்று உரோமங்களுடன் காணப்பட்டது. இதனையடுத்து அந்த உணவகத்திற்கு சுகாதாரத்துறையால் சீல் வைக்கப்பட்டிருந்தது. அண்மை காலமாக யாழ்ப்பாணத்தில் உள்ள பல உணவகங்களில் இதுபோன்ற தவறுகள் சுட்டிக்காட்டப்பட்டு வந்தபோதும் தொடர்ந்தும் இதே நிலையில் நடப்பதாகவும் சுகாதாரத்துறையின் அசமந்த போக்கே இவ்வாறு சுகாதாரமற்ற தரமற்ற உணவு உற்பத்திக்கு காரணம் என்றும் மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். உணவை தயாரிப்பவர்களும் மக்கள் உண்ணும் உணவு என்பதை மறந்து ஆடு மாடு உண்ணும் உணவென்ற நினைப்பில் உணவு தயாரிப்பில் ஈடுபடுவதாகவும் மக்கள் தரப்பில் கவலை வெளியிடப்பட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.